Suresh பேசுகிறேன் சார். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஷாப் வீடியோ சார். என்னென்ன வண்டி அவைலபிலிட்டி இருக்குது, அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போகிறது Mahindra Xylo T N zero six D nine six two six fancy number. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிற விலை ரொம்ப குறைவான விலை தான் சார். வண்டியோட ப்ரை மாடல் சொல்கிறேன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று, அருமையான வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும் சார். ஒரு பத்து பேர் வந்து தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தந்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று பியூர் ஒன் போர்டு. தொண்டை கட்டிட்டு இருக்கு, அதனால் வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் சரியாக கேட்காது sir. T N zero six D nine six two six Xylo D six, நல்ல ஒரு அருமையான வண்டி சார். வண்டி சூப்பராக இருக்குது. பத்து பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். இந்த வண்டியோட அவுட்லுக்கெலாம் பாருங்கள். டயர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் சார் இருக்குது. நாலு டயருமே வந்து நல்லா தான் இருக்குது. நாலு டயருமே காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். அதேமாதிரி இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர்லாம் வந்து நல்லா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். அதேமாதிரி மியூசிக் சிஸ்டம் இருக்குது சார். பயோனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஏசியும் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. விண்டோஸ் நாலு விண்டோவுமே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். இங்கே பாருங்கள், பேக்லேயும் வந்து ஒரு நாலு பேர் உட்காந்துட்டு போகலாம். சென்டராகவும் ஒரு மூணு நாலு பேர் உட்காந்துட்டு போகலாம். ஒரு எட்டு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. எட்டு பேர்லேருந்து பத்து பேர் தாராளமாக போகலாம். அட்ஜஸ்ட் பண்ணி போனால் பத்து பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். பாருங்க, ரூஃப் ஏசி வந்துடும் சார். ரூஃப் ஏசியும் இருக்குது இதில். நல்ல ஒரு அருமையான வண்டி சார். எந்த செலவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை, எடுத்து அப்படியே ஓட்டலாம். ஒரு ஃபேமிலிக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஜைலோ கேட்டுட்டு இருந்தீங்க. ஜைலோ வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா உடனே கால் பண்ணுங்கள் sir. Nine eight nine double four zero two nine three two என்னோடய நம்பருக்கே அந்த வண்டிக்கு கால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உள்ள இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான விலை தான் சார். இதே பதினொன்று எட்டு மாடலே வந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நம்ம பதினொன்று குறைவான விலைக்கு தான் கேட்குறோம். அதேமாதிரி அவுட்லுக்கெலாம் பாருங்கள் சார். ஓவராலாகவே அவுட்லுக் நல்லா தான் இருக்கும்.
பாடி ஸ்டிக்கரும் அடிச்சிருக்கு சார். இப்போ பாடி ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்கோம். கஸ்டமர் பாடி ஸ்டிக்கர் இல்லாமல் தான் கொடுத்தாங்க. அடிஷ்னலாக பாடி ஸ்டிக்கர் அடிச்சிருக்கு பாருங்கள். இன்டீரியர் வந்து தெளிவாக இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. பிளேஸ் பார்த்தீங்கன்னா கண்ணமம் கண்ணமங்கலம் கூட்டு ரோட் சார். கண்ணமங்கலம் கூட்டு ரோட், புத்துக்கோயிலுக்கு பேக் சைடு தான், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட். நீங்கள் வந்துட்டு கால் பண்ணிக்கலாம், நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைவான விலைக்கு தான் சார் தந்துட்டுருக்கோம். மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப குறைவான விலைக்கு தான் தரோம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். நம்ம சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அனைவருக்கும் நன்றி சார். அதேமாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் சார். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி ஸ்டேட்டஸில் வச்சிங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து ஃபோர் தௌசண்ட் வந்துருச்சு, நெருங்கிட்டோம். சரிங்க சார். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சா நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள் சார். ஆற்காட்டில் வந்துருச்சு. நம்ம வண்டி ஆற்காட்டில் தான் இருக்குது, ஷாப்பில் தான் இருக்குது. வண்டி வந்து நல்ல ஒரு லாங்லேருந்து வந்த வண்டி தான் சார். ரொம்ப லாங்லேருந்து வந்த வண்டி தான். இன்ஜின் கண்டிஷன்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கிலோமீட்டரும் வந்து ரெண்டு லட்சம் ஓடி இருக்குது சார். ரெண்டு லட்சம் குறைவாக தான் போயிருக்கு, ஒரிஜினல் கிலோமீட்டர் சார். அடுத்த வண்டி பார்ப்போம். Maruti Swift sir. T N twenty one A R one nine double two, T N twenty one Kanchipuram local registration number தான். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சார். ரெண்டாயிரத்தி பதினாலு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸும் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இது ஒரு T board surrender own board வண்டி தான் சார். டி போர்டுலேருந்து ஓன் போர்டு ஆகிடுச்சு. இப்போ ஓன் போர்டில் தான் இருக்குது. வேணும் நீங்கள் வேணால் இந்த நம்பரை வச்சு நீங்கள் ஆர்டிஓ இது ஆப்பில் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓன் போர்டில் தான் இருக்குது வண்டி. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம குறைவாக தான் கேட்டிருக்கோம். வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் சார், கம்மி பண்ணி தந்துக்கலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாய் சொனாட்டா மினி பிஎம்டபிள்யூன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன், ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது சார். வண்டி வந்து ஒரு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இங்கே பாருங்கள், தெளிவான வண்டி, லக்ஸரி வண்டி சார், அருமையான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறோம். இதில் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நிறைய பேர் கேட்டீங்க ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்கான்னு, கண்டிப்பாக இருக்குது. வண்டி வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும் sir. Power steering, power window எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. பாருங்கள், சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும் சார். வண்டியில் உள்ள இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி தெளிவாக இருக்கும். பேக்லேயும் வந்து பவர் விண்டோ தான் வந்துடும். நாலு வீலுமே வந்து அலாய் வீல், நாலு டயருமே வந்து ஃபுல் பட்டன் இருக்கிற ஃபுல் புது புது டயர் தான் போட்டிருக்காங்க, பிராண்டட் டயர் தான். T N twenty one A J zero one two three fancy number. T N twenty one Kanchipuram தான் சார். இதுவும் காஞ்சிபுரம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் சார். ஃபஸ்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட சிஇஓ கொரியன், செகண்ட் வந்து நம்மளோட தமிழால் தான். வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சார். இது ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான காரு. பிஎம்டபிள்யூவில் என்னென்ன ஆப்ஷன் வருது எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. குறைவான விலை தான் சார் கேட்குறோம். ஒரு ஒன்று எண்பது கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இங்கே பாருங்கள், அலாய் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வண்டியே வந்து ஓட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா லுக்கு நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து தாராளமாக கிடைக்கும் சார். மைலேஜ் பத்து கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள் சார். இந்த வண்டிக்கு என்னோடய நம்பருக்கே கால் பண்ணுங்கள்.
அடுத்ததாக பார்க்கும்போது Tata Indigo low budget cars T N thirty M double two one seven. இந்த வண்டி குறைவான விலைக்கு தான் தரப்போகிறோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்குது. எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தந்துடலாம் சார். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். எண்பத்தி ரெண்டாயிரத்தையும் நெகோஷியபிள் பண்ணி தந்துக்கலாம். பேப்பர் கரண்டில் இருக்குது, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்குது. இதோட அவுட்லுக்லாம் பாருங்கள். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் காட்டுறோம் பாருங்கள் சார். அதே மாதிரி இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் வந்து நல்லா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும் அந்த வண்டியில். டயர் பாயிண்ட் பாருங்கள் சார், ஃபுல் பட்டன் இருக்குது. இதில் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. மீதி ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குது. T N thirty M double two one seven. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தான் சார், இன்ஜின்லாம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா லோ பட்ஜெட் வண்டின்ற போது நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது தான். மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துங்க. இப்போ டயர் பாயிண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோலேயே காட்டிடுறேன். பாடி லைன் ஃபுல்லாக தெளிவாக காட்டுறேன் பாருங்கள் சார். பாடி லைன் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. பெயிண்ட்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க, டச்சப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த நம்பருக்கு வீடியோவிலே போடுறேன் சார், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் கூட்டு ரோட், புத்துக்கோயில் ஷாப்பிங், ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு சார். அடுத்ததாக பார்க்க போகிறது மாருதி சுசுகி பலேனோ. இதுவும் ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Baleno T N zero two A A four seven two nine. Tyre point பாருங்கள், நாலு டயருமே வந்து புது டயர் தான் இருக்குது. எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தந்துடலாம் சார். மாருதி சுசுகி பலேனோ வெறும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தந்துடலாம். மைலேஜ் வந்து நல்ல மைலேஜ் வரும் சார். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸாக இது பண்ணிக்கலாம் சார். ஏன்னா வந்து கரெக்டான ப்ரைஸ் போட்டுருக்கோம். ஏன்னா கம்மியாக தான் போட்டிருக்கோம். பாருங்கள், உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாம் காட்டிடுறோம் பாருங்கள். நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வரும் sir. Power steering, power windows வந்துடும். அதில் பிக்கப் அதே மாதிரி நல்லாயிருக்கும். இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you so much. Bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.